தன்னுடைய வீட்டின் ஹாலில் போடப்பட்டிருந்த சோஃபாக்கள் ஒன்றில் அமர்ந்து சிந்தனைகளில் மூழ்கி போயிருந்தான் ஸ்டாலின். அவன் முகத்தையே பார்த்து கொண்டு அவனுக்கு இருபுறமும் அமர்ந்திருந்தனர் அவன் பெற்றோர். சில நிமிடங்கள் மௌனத்திலேயே கழிந்தன. என்னடா இது, எங்களை கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக உட்கார வச்சுட்டு நீ பேசாமல் கனவு கண்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? தங்களுக்கு நடுவில் உட்கார்ந்திருந்த மகனின் தொடையில் நச்சென்று ஒரு அடி கொடுத்தபடி கேட்டார் ஸ்டாலினின் தாய் ஜாஸ்மின். தாய் கொடுத்த அடியின் வலி ஸ்டாலினை அதிர்ச்சியடைய வைத்து நனவுலகத்திற்கு கொண்டு வந்தது. அடியின் வலி அவனுக்குள் கோபத்தை உருவாக்க, அந்த கோபம் தன் கண்ணில் எதிரொலிக்க தன் தாயை முறைத்து பார்த்தான். அவன் கை அனிச்சையாய் தன் தொடையை தடவியது. மகனின் கோபம் தாயை மெல்ல பதுங்க வைத்தது. சாரிடா, போட்டும். இப்போ அவசர அவசரமாக எங்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு எதுக்கு இங்கே உட்கார வச்சிருக்கேன்றதை மட்டும் சொல்லு என்று மகனது தாடியை பிடித்து கொஞ்சினார் அவர். அம்மா, நான் இன்னைக்கு ஜாஷ் வீட்டுக்கு போயிருந்தேன் அங்கே என்று அரைக்குறையாய் நிறுத்தினான் ஸ்டாலின். நீ தான் அங்கே மாதத்துக்கு ஒரு தடவை அழையா விருந்தாளியாக போய் வருவியே, அவன் ஒன்றை நாயின்னு கூட மதிக்கிறது கிடையாது, இருந்தாலும் என்று கோபத்துடன் தொடரப்போனவரை கையமர்த்தினவன் தன் தகப்பனை பார்த்தான். அப்பா, பெரியம்மா ஃபோன் ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்களா இன்னிக்கோ நேத்திக்கோ என்று தன்னை பார்த்து கேட்டவனை நோக்கி இல்லை என்று தலையசைப்பில் தெரிவித்தார் ராபர்ட். யாரு அந்த மரியாவா? இந்த வீட்டிலேருந்து எவ்வளவு சாப்பிட்ருப்பா அவ, அவ பிள்ளையுந்தான். ஆனால் ஒரு நல்ல காலம் வந்த உடனே ரெண்டு பேரும் நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. ஒரு நாளைக்காவது அவளோ அவ பிள்ளையோ அவங்களா நமக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்களா? நன்றி கெட்டதுங்க, ரெண்டும் உருப்படாதுங்க. ஜாஸ்மின் மரியாவை பற்றிய பேச்சு அங்கே வந்தவுடன் வழக்கம் போல தொடங்கினார். ம், நீங்கள் ரெண்டு பேரும் தான் அண்ணியை பற்றி பேசணும். ஒரு அடிமையை மாதிரி இல்லை அம்மாவும் பையனும் அவங்கள நடத்துனீங்க. இங்கே பாரு ஜாஸ்மின், அன்னைக்கு என் குடும்பம், என்னோட ஒய்ஃப், என் பையன்னு சுயநலமாக சிந்திக்கிற அளவுக்கு மட்டும் என்னோட மனசும் சிந்தனைகளும் குறுகி கிடந்ததுனால உன்னோட அட்டூழியங்களை என்னால் தட்டி கேட்க முடியல. ஆனால் யாருமில்லாத அவங்களோட கண்ணீரை கடவுள் கண்டதுனால ஜாஷோட உழைப்பு அவங்கள உயர்த்தி இருக்கு. அதில் நமக்கு எந்த பங்கும் இல்லைன்னு என்னை விட நல்லா உனக்கு தெரியும். ராபர்ட்டின் குரல் பழைய காரியங்களை நினைத்து வேதனையுடன் ஒலித்தது. தயவு செஞ்சு நிறுத்துறீங்களா ரெண்டு பேரும்? ஸ்டாலின் கோபத்துடன் குறுக்கிட்டார். சரிடா, நான் நிறுத்திட்டேன், நீ சொல்ல வந்ததை சொல்லு, ஜாஸ்மின் சொன்னார்.
ஜாஷ் வீட்டில் யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்கா. பொண்ணா? இருவரும் ஒரே நேரத்தில் கேட்டனர். ஆமாம், பொண்ணு தான். யாராவது புது வேலைக்காரியாக இருப்பா, ஜாஸ்மின் அலட்சியமாக பதிலளித்தார். இல்லைம்மா, வேலைக்காரி இல்லை. அந்த பொம்பளை சொல்லிச்சு அவள் ஜாஷோட ஸ்டாஃப்னு. அவளுக்கு வீட்டில் என்ன வேலை? ஜாஸ்மின் புருவங்கள் சுழித்தார். அதைத்தான் நானும் கேட்டேன். அது என்னமோ மழுப்புற மாதிரியே பேசிச்சு. மகாராசா தான் என்கிட்ட எதுவும் பேச மாட்டாரே. ஆனால் அந்த பொண்ணு விஷயத்தில் எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்குது. யமுனா கிட்டேயும் செல்வி கிட்டேயும் கேட்கலாம்னா அதுங்க எல்லாம் அநியாயத்துக்கு எஜமான் விசுவாசத்தில் இருக்குதுங்க. ம், அதுங்க எப்போவுமே அப்படித்தான். அவங்கக்கிட்ட எல்லாம் ரொம்ப பெருசாக எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. ஜாஸ்மின் அவனை ஆமோதித்தார். என் மனசுக்கு என்னமோ இது நல்லதாக படலை. ஜாஷோட சாம்ராஜ்யத்துக்கு அடி அடுத்த வாரிசு நானாக தான் இருக்கணும்னு திட்டம் போட்டிருக்கிற இந்த நம்ம நினப்பில் அவளோட திடீர் வரத்து மண்ணள்ளி போட்டுடுமோன்னு சந்தேகமாக இருக்குது. ஸ்டாலினின் குரலில் சந்தேகமும் ஏமாற்றமும் தெரிந்தது. டேய், என்ன சொல்கிற நீ? அப்போ ஜாஷ் ரகசியமாக கல்யாணம் பண்ணிட்டான்றியா? அதுவும் இந்த வயசில்? ஜாஸ்மின் அதிர்ச்சியுடன் கேட்டார். என்ன வயசுமா? ஒரு நாற்பத்தி ரெண்டு இருக்குமா? அதெல்லாம் ஒரு வயசா? அது மட்டும் இல்லாமல் அவன் எனக்கே தம்பி மாதிரியில இருக்கான், யங் அண்ட் ஹேண்ட்ஸம்மா. ஸ்டாலினின் குரலில் பொறாமை தெரிந்தது. பொண்ணு எப்படிடா, அழகாக இருக்காளா? என்ன வயசு இருக்கும்? ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இருக்குமா? ஜாஸ்மினால் ஆர்வத்தை அடக்க முடியவில்லை. இருவரின் பேச்சில் ஆர்வம் தோன்றாத ராபர்ட் அந்த இடத்திலிருந்து எழும்பி போனார். ஆனாலும் தனக்கு கூட தெரிவிக்காமல் ஜாஷ் திருமணம் செய்திருப்பானோவென்ற சிறு வருத்தம் மனதில் தோன்றினாலும் திருமணம் செய்திருந்தால் அதில் தனக்கு மகிழ்ச்சியே என்றும் அவர் நினைத்து கொண்டார். சின்ன பொண்ணுமா, இருபது இருபத்தொன்று வயசு இருக்கும். ஒரு சாதாரண பொண்ணு. நம்மளோட கண்ணோட்டத்தில் பார்த்தா அழகுன்னெலாம் சொல்ல முடியாது. ஸ்டாலினின் தாய்க்கு விவரித்தான். அவங்க கிட்ட பணிஞ்சு நிற்கிற மாதிரி நின்று அவனோட நம்பிக்கையை வாங்கி எல்லாத்தையும் உனக்குன்னு சொந்தமாக்கணும்னு நான் கனவு கண்டுகிட்டு இருந்தா அவனுக்கு என்னடானா உன்னையும் என்னையும் பிடிக்கவே இல்லை. சரி, அதை எப்படியாவது சரி பண்ணிடலாம்னு நினச்சா இது என்னடா புது பிரச்சனை? இனி கல்யாணம், குழந்தை, வாரிசுன்னு நம்ம கனவெல்லாம் கனவாகவே போயிடுமோ? ஜாஸ்மினுக்கு கவலை அதிகரித்தது. அப்படிலாம் போக விட மாட்டேம்மா. இத்தனை காலமாக அவன் எனக்கு தந்துட்டுருக்கிற அவமானங்களையெல்லாம் சகிச்சுக்கிட்டு நாய் மாதிரி அவனையே சுற்றி வர்றது அப்படி ஒன்றும் இல்லாமல் திரும்பி வர்றதுக்கு இல்லை. அவனோட ஆஸ்தியை எல்லாம் என் கைக்கு கொண்டு வர நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்கம்மா. ஸ்டாலினின் குரலில் உறுதி தெரிந்தது.
இப்படியெல்லாம் நடக்கும், அவன் நமக்கெல்லாம் எட்டாத உயரத்துக்கு போவான்னு தெரிஞ்சிருந்தா அம்மாவையும் பிள்ளையும் நல்லா கவனிக்கிற மாதிரி நடிக்கவாவது செஞ்சிருப்பேன். ஜாஸ்மினின் குரலில் கழிவிறக்கம் தெரிந்தது. அவர் மெல்ல மகனிடம் சொன்னார். அதை விடுமா, முடிஞ்சு போன கதை. இனிமே ஆக வேண்டியதை பார்க்கலாம். அந்த பொண்ணு யாரு, எங்கேருந்து வந்திருக்கா, இதெல்லாம் முதல்ல தெரியணும். பார்ப்போம் என்றபடி அங்கிருந்து எழுந்து போனான் ஸ்டாலின். ஜாஸ்மினும் பெருமூச்சொன்றை விட்டபடி அங்கிருந்து எழும்பி தன் அறைக்குள் நுழைந்தார். இரவு சாப்பாட்டுக்கு பின் ஜாஷ் தனது அறைக்கு சென்றான். கீழே மரியாவுக்கு மருந்துகளை கொடுத்துவிட்டு தனது அறைக்கு செல்ல படிகள் ஏறத் தொடங்கிய ரேச்சலை யமுனாவின் குரல் தடுத்தது. எந்த அக்கா? திரும்பி பார்த்து கேட்டாள் ரேச்சல். ஜாஷ் தண்ணி கொண்டு போக மறந்துட்டாம்மா, இதை கொஞ்சம் கொண்டு போய் கொடுக்க முடியுமா? அதனந்த அக்கா கொடுக்காம் என்று சிரித்தபடியே சொல்லிக்கொண்டு ஜக்கை அவரிடமிருந்து வாங்கி கொண்டாள் அவள். தேங்க்ஸ்மா, குட் நைட். குட் நைட் அக்கா. ரேச்சல் ஜாஷின் அறைக்குள் வந்தபோது அவன் ஏதோ ஃபைல்களுக்குள் மூழ்கியிருந்தான். ரேச்சல் மெல்ல சத்தமில்லாமல் ஜக்கை வைத்துவிட்டு திரும்பிய போது ஜாஷ் நிமிர்ந்து பார்த்தான். இருவரின் கண்களும் ஒரு நொடி சந்தித்தன. அவனுக்காக ஒரு புன்னகை அவதுலட் அவளுதட்டில் பூத்தது. பின்னர் மௌனமாக தன் அறைக்கு போக திரும்பினாள் ரேச்சல்.